சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சின்னவரா பெரியவரா, தைலாபுரமா பனையூரா, பெரும் குழப்பத்துல இருக்காங்க பாமகவினர். புரிஞ்சிருப்பீங்க. திடீர்னு இன்றைக்கு செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப பாமகவுடைய தலைவர் இனிமே நான் தான், Anbumani ramadoss செயல் தலைவரா இருப்பாரு அப்படின்னு ஒரே போடாக போட்டிருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ். என்னதான் நடந்தது பாமகக்குள்ளார, என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கு இடையில, உள்ளுக்குள்ளார பல்வேறு பூகம்பங்களே வெடித்து கொண்டிருக்கு, புயலே வீசி கொண்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க தைலாபுரம் வட்டாரத்துல இருந்தோ. அந்த பின்னணிகளை நம்ம பார்க்கலாம், பரபரப்பு பின்னணி. ஏன்னா Amitshah இன்னைக்கு சென்னைக்கு வராரு. வர நேரத்துல பாமகக்குள்ளார இவ்வளவு பெரிய புயல் வீச தொடங்கியிருக்கு, பூகம்பம் வெடிச்சிருக்கு. சரி, Amitshah வுடைய வருகை என்ன பிளான் அவங்க, இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Ramadoss versus Anbumani open war, December 28 to April 10, 103 days flashback. உள்துறை அமைச்சரான திரு Amitshah இன்றைக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி இரவு சுமார் 10:20 மணி அளவுல சென்னைக்கு வருகிறார் அப்படிங்கிற செய்தி தான் காலையில வர பெரும் பரபரப்பா இருந்ததுங்க. ஆனா மதிய நெருங்குற நேரத்துல அதையே தூக்கி சாப்பிடுற மாதிரி இன்னொரு பரபரப்பும் பற்றி கொண்டதுங்க. இதுவரை பாமகவுடைய தலைவராக இருந்த Anbumani ramadoss இனிமே செயல் தலைவரா நீடிப்பாரு, அதே நேரத்துல பாமகவுடைய நிறுவனர் மற்றும் தலைவராக நானே இருப்பேன் அப்படின்னு போட்டு தாக்கியிருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். பெரியவரா சின்னவரா அப்படின்னு உடனடியாக எல்லா பக்கமும் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. சரி, என்னதான் பிரச்சனை ரெண்டு பேருக்கு இடையில அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி ஒரு 103 நாட்கள் பின்னோக்கி பயணிப்பங்க. ஒரு குட்டி பிளாஷ்பேக். கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டுல விழுப்புரம் பக்கத்துல பட்டானூர், அங்க பார்த்தோம்னா புதுச்சேரி தமிழ்நாடு இரண்டுக்கும் சேர்த்து புத்தாண்டு பொதுக்குழு கூட்டம், பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் அரங்கேறினதுங்க. அங்கதான் மைக் பிடித்த மருத்துவர் திரு ராமதாஸ் அன்புமணிக்கு உதவியாக பாமகவுடைய மாநில இளைஞரணி தலைவராக முகுந்த் பரசுராமனை அறிவிக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சாருங்க. உடனே பக்கத்துல இருந்து என்னங்க அப்படின்னு எதிர்குரல் வந்துருச்சு. வேற யாரும் இல்ல, பாமகவுடைய தலைவரான அப்போதைய தலைவரான மருத்துவர் திரு Anbumani ramadoss அவர்கிட்ட இருந்துதான். என்னங்க, கட்சிக்குள்ளார வந்து 4 மாசம் தான் ஆகுது, அவருக்கு உடனே மாநில இளைஞர் சங்க தலைவர் பதவியா? அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு? உண்மையில அனுபவம் உள்ளவர்களுக்கு அப்படியான வாய்ப்பு கொடுக்கணும், களத்துல நல்ல திறமையான ஆட்கள் வேணும் அப்படின்னு ஆவேசமானாரு அன்புமணிங்க. ஆனா அவர் பேசிட்டு இருக்கிறப்பவே குறுக்கிட்ட மருத்துவர் ராமதாஸ், யாரா இருந்தாலும் சரி நான் சொல்றதை கேட்கணும், நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில நீடிக்க முடியாது அப்படின்னு ஓப்பனாகவே அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு மருத்துவருங்க. இதை ஒட்டி பெரியவர் சின்னவர் 2 பேருக்கு இடையில அப்படியே பஞ்சாயத்து பெருசானது. உடனே போட்டியாக பனையூர்ல தனியாக கட்சி அலுவலகத்தை தொடங்கினாரு. அங்க வந்து பாருங்க அப்படின்லாம் அறிவிச்சிருந்தாரு. அதாவது அவங்களுடைய தொண்டர்கள் கிட்ட தைலாபுரமா பனையூரா அப்படின்னு அப்பவே ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது பாமகவுடைய தொண்டர்களுக்கு இடையே. இந்த நிலையில தான் சமாதான முயற்சிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் குறைஞ்சபட்ச அளவுல கொஞ்சம் சமாதானம் அடைஞ்ச anbumani ramadoss செய்தியாளர்கள்ட்டையும் பேசினாரு. நேத்து பொதுக்குழுவுல நடந்தது உட்கட்சி பிரச்சனைங்க, ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்கிறது சகஜம் தானே, பாமக ஒரு ஜனநாயக கட்சி, அதனால காரசாரமான விவாதங்கள் இருக்கும், அது குறித்து யாரும் விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு ஷார்ட்டா முடிச்சுக்கிட்டாரு அன்புமணி. ஆனாலும் முகுந்தனை அந்த பதவியிலிருந்து கீழே இறக்குறோம், புதியவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு எந்த விதமான அறிவிப்பும் மருத்துவர் தரப்புல இருந்து இல்லைங்க. அதே நேரத்துல முகுந்தனோடு இணைந்து பணியாற்ற அன்புமணி தரப்புக்கும் பெரிய ஆர்வமும் இல்லை, ஈடுபாடும் இல்லை. உள்ளுக்குள்ளார புகைச்சல்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. எங்களுக்கு எல்லாமே ஐயாதான் அப்படின்னு அன்புமணி சொன்னாலும் ராமதாஸ் அவர் மீது ஒரு விதமான அந்த ஒரு முரண்பாடு அங்கேயே தொடங்கிருச்சு. இந்த நிலையில தான் ஏப்ரல் 10ஆம் தேதி இன்றைக்கு இனிமே செயல் தலைவராக அன்புமணி செயல்படுவார், நான் தான் இனிமேல் பாமகவுடைய தலைவர் அப்படின்னு ஓப்பனாகவே போட்டுடைச்சு பேசியிருக்காரு மருத்துவர் திரு ராமதாஸ். Amitshah வருகை, ஓப்பனான அப்பா மகன் வார், அன்புமணியை சீண்டிய 6ஆம் தேதி ஆலோசனை. பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ், திரு anbumani ramadoss 2 பேருக்கு இடையில அப்படியே அந்த புகைச்சல்கள் ஓடிக்கொண்டே இருந்தது இல்லையா, அப்பா மகனுக்கு இடையிலான புகைச்சல். இந்த நிலையில தான் கூட்டணி அப்புறம் அரசியலை 2026க்கான தேர்தலை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு அடிக்கடி ஆலோசனைகள் நடந்த வண்ணம் இருந்தது. முக்கியமாக 6ஆம் தேதி ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டம் அரங்கேறினதுங்க. அதாவது 2026ல தீர்மானிக்கக்கூடிய வாக்காளர்கள்னு பார்த்தோம்னா இளைய சமூகத்தினர், குறிப்பா புதிய வாக்காளர்கள், இப்படி பலரும் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்கள நம்ம அதிகமாக டார்கெட் பண்ணணும். ஆனா இங்க முகுந்தன் அவரை என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருக்காரு அன்புமணி. அதற்கு தான் உடனடியாக எனக்கும் தான் நீ முன்னுரிமை கொடுக்கக்கூடிய குடும்ப ஆட்களையும் என்னாலையும் ஏத்துக்க முடியலையே அப்படின்னு உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. இது அன்புமணி அவர்களுடைய தரப்பை ரொம்பவே கொதிப்படைய வச்சது. உடனே அவங்களும் எங்க கட்சியுடைய தலைவரா நான் இருக்கேன், ஆனாலும் பெயரளவுக்கு தான் அந்த போஸ்டிங்ல நான் இருந்துட்டு இருக்கேன், கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன பதவியை கூட என்னால சுயேட்சையாக நானே வந்து முடிவெடுத்து நியமிக்க முடியல, எல்லாவற்றையும் யாரு பொறுப்புல இருக்கணும், அதாவது கிளையில இருந்து மாநிலம் வரை யார் பொறுப்புல இருக்கணுங்கிற எல்லாவற்றையுமே நீங்களே முடிவு செய்யறதா இருக்கு. கட்சியில யார் பொறுப்புக்கு வராங்க அப்படிங்கிறத கடைசியா நானே தொண்டர்கள் போலத்தான் லெட்டர் பேட்ல பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அதுலயும் கூட நீங்க தான் கையெழுத்து போடுறீங்க, அப்புறம் எனக்கு எதுக்குங்க இந்த தலைவர் பதவி, ஏதோ பெயர் அளவுக்கு தான் இந்த பதவி இருக்கு, பேசாம அதையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு அங்கேயே வெடிச்சிருக்காரு அன்புமணிங்க. அதுக்கப்புறம் முக்கியமான வேறு சில தலைவர்கள்லாம் சமாதானம்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் உள்துறை அமைச்சரான திரு Amitshah இன்றைக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி சென்னைக்கு வராருங்க.
அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல இருந்தே பாஜகவோடு கூட்டணி என்பதுல உறுதியா இருக்காரு. அப்ப நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலேயே மருத்துவர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி போனா தான் சரியா இருக்கும் அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு. பெரிய விவாதங்கள்லாம் ஓடுனது, இங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. கடைசியா பார்த்தா காலை நேரத்திலேயே போய் டக்குன்னு அன்புமணி அவர்கிட்ட பேசி பாஜக பாமக கூட்டணியை உறுதிப்படுத்திட்டாங்க. அப்பவே திரு annamalai லாக் பண்ணிட்டாரு அன்புமணிய அப்படின்னா ஒரு டாக் ஒன்னது. மருத்துவருக்கு இது கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. தருமபுரியில திருமதி சௌமியா அன்புமணி போட்டியிட்டாங்க. குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சாங்க. அதே நேரத்துல அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருந்தா ஒருவேளை பாமக வெற்றி பெற்று இருக்கலாம், நான் சொல்றதை கேட்கறதே இல்லையே அப்படின்னு அப்ப இருந்தே மருத்துவர் ராமதாஸ்க்கு அன்புமணி வாரிசு மேல பயங்கர கோபம்ங்க. இந்த நிலையில தான் இப்ப திரு Amitshah வரப்ப அவரை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்திடணும் அப்படின்னும் பாமக அன்புமணி அவங்களுடைய டீமுடைய ஒரு நிலைப்பாடா இருந்தது. இதை கொஞ்சம் கூட விரும்பல மருத்துவர் ராமதாஸ் அவருடைய தரப்புங்க. இவ்வளவு அவசரமா ஏன் கூட்டணியை முடிவு பண்ணணும்? அதுவும் பாஜகவோடு கூட்டணி என்பதை விட அதிமுகவோடு கூட்டணி அமைக்கிறதுங்கிறது சரியானதா இருக்கும். அந்த கூட்டணியில பாஜகவும் இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா நாம ஆதரிப்பது இங்க இருக்கக்கூடிய ஒரு திராவிட கட்சியை தான். அவங்களோடு கூட்டணி சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சா மட்டும்தான் சரியா இருக்கும். அதுதான் வெற்றிகரமான வாக்குகளையும் இங்க பெற்று கொடுக்கும் அப்படிங்கறதான் மருத்துவர் ராமதாசுடைய நிலைப்பாடா இருந்தது. இதை ஒட்டியும் விவாதங்கள் அனல் பறக்க, அப்புறம் என்ன, இந்த கட்சி நான் தான் இனிமேல் இந்த கட்சிக்கு தலைவர், நான் தான் நிறுவனர், அதனால நான் தான் தலைவர் அப்படின்னு ஓப்பனா போட்டுடைச்சு பேசியிருக்காரு மருத்துவர் திரு ராமதாஸ் அப்படிங்கிறாங்க. இந்த பின்னணி தகவல்களை நன்கறிந்த தைலாபுரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய மாங்கனி நிர்வாகிகள். அப்போஸ் பாஜக சப்போர்ட் ஸ்டாலின், ராமதாஸ் மீது அன்புமணி டவுட். சமீப காலமாக மருத்துவர் திரு ராமதாசுடைய செயற்பாடுகள் திரு அன்புமணிக்கு கொஞ்சம் டவுட்டையும் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, கம்யூனிச மாமேதை தத்துவ ஞானி காரல் மார்க்ஸ் அவருக்கு சென்னையில திருவுருவச் சிலை அமைக்கப்படும் அப்படின்னு சட்டமன்றத்துல முதலமைச்சர் திரு MKstalin அறிவிச்சிருந்தாருங்க. உடனடியாக இதை வரவேற்றாரு பாமகவுடைய நிறுவன தலைவரான திரு ராமதாஸ்க. அடுத்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை டில்லி மெட்ரோ ரயில் நிறுவனத்திடம் ஒப்படைப்பது சமூக அநீதி, தமிழ்நாடு அரசு உடனே தடுத்து நிறுத்த வேண்டும். இங்க தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு, தமிழர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு உள்ளிட்ட எல்லாவற்றிலும் முன்னுரிமை வேண்டும், இதை தடுத்து நிறுத்தணும், சமூக நீதியை காப்பாற்றணும் அப்படின்னும் உடனடியாக அறிக்கை கொடுத்திருந்தாருங்க. இதற்கடுத்து இப்ப ஆளுநர் திரு RNRavi 10 மசோதாக்களை நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் குட்டு வைத்தது இல்லைங்களா? இதை ஒட்டி அன்றே சொன்னார் அண்ணா, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் பதவியும் தேவையில்லை என்று அப்படின்னு ஒரு ட்வீட்டையும் பதிவு செஞ்சிருந்தாரு மருத்துவர் ராமதாஸ்.
அப்புறம் இதற்கு முன்னதாகவே வக்பு சட்ட திருத்த மசோதா அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுப்போம் அப்படின்னு முதலமைச்சர் திரு MKstalin அறிவிச்சிருந்தார் இல்லையா? அதற்கு உடனடியாக வரவேற்பும் கொடுத்தாரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. இவை எல்லாமே அன்புமணி அவர் தரப்ப ரொம்பவே சீண்டி பார்த்த மாதிரி இருந்தது. என்னங்க அப்ப நேரடியாக பாஜகவை எதிர்க்கிறதும் இன்னொரு பக்கம் என்ன அப்படியே வந்து முதலமைச்சரை திமுகவை ஆதரிக்கிறாங்களா, சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு டாக்குகள் ஓடத் தொடங்கியது. இங்க பெரியவர் அவரை பொறுத்த வரைக்கும், அவருடைய டீமை பொறுத்த வரைக்கும் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறதா அவங்க நிலைப்பாடா இருக்கு. பத்திரிகையாளர்கள்கிட்டயும் அதை ஓப்பனாகவே தெரிவிச்சிருந்தாரு மருத்துவர் ராமதாஸ். மேலும் இஸ்லாமியர்களுடைய நலன், அவங்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. முன்னதாக தமிழ்நாடு சட்டமன்றத்துல வக்பு சட்ட திருத்த மசோதா அதற்கு எதிராக தீர்மானம், இஸ்லாமியர்களுடைய நலன் உள்ளிட்ட காரணங்களால இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஆதரிக்கல, அதாவது இங்க தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கிற ஸ்டெப்ஸை வரவேற்கிறோம் அப்படிங்கிற ரீதியில பாமக தெரிவிச்சிருந்தது. அப்படி இருக்க அங்க வக்பு சட்ட திருத்த மசோதா வாக்குப்பதிவு நடக்கிற நேரத்துல அதில் பங்கேற்கவில்லை, மாநிலங்களவையில பங்கேற்கவில்லை எம்பி திரு அன்புமணிங்க. இதை ஒட்டி நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டுல ஒரு நிலைப்பாடு, டெல்லியில ஒரு நிலைப்பாடா, உங்களுடைய எதிர்ப்பு வாக்கை நீங்க பதிவு செஞ்சிருக்கணுமா இல்லையா, ஏன் பாமகவுக்கு இந்த இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு கடும் விமர்சனங்களும் வர தொடங்கிருச்சு. அங்க அன்புமணி எதிர்த்து வாக்கு செலுத்தியிருந்தாலும் பாஜக தான் அங்க வெற்றி பெற போகிறது. அப்படி இருக்க அதிமுக போல அந்த மசோதாவுக்கு எதிர்த்து வாக்க செலுத்தி இருக்கலாம், அதை செய்யவில்லை அன்புமணி. இப்படியான ஒரு விமர்சனம் ஏன் வரணும் அப்படின்னு இது மருத்துவர் பெரியவருடைய தரப்பை ரொம்பவே கோபப்படுத்தினது. அதே நேரத்துல அன்புமணி அவங்களுடைய தரப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்க மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாமல்லபுரத்துல சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா நடக்க இருக்கு, அந்த மாநாட்டுக்கான வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காரு. ஒரு வாரமாகவே அவையில வந்துட்டு அவர் பங்கேற்கவில்லை, அந்த டெல்லியில அவர் வந்து இல்லை அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. வக்பு சட்ட திருத்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் பாமகவுடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடும் அப்படின்னு அன்புமணியுடைய ஆதரவாளர்கள்லாம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இதுவும் அப்பா ஒரு கருத்து மகன் ஒரு கருத்து அப்படிங்கிற மாதிரி விவாதங்களை உருவாக்குனது. இதை வைத்தும் கூட தான் பெரியவர் தரப்பு இன்னமும் ஆவேசமானாங்க. மாநாடு நடக்க இருக்கு, மாநாடு நெருங்குற நேரத்துல நம்முடைய பலத்தை காட்டணும், அது இன்னொரு பக்கம் நமக்கான தொகுதிகளை கூட்டணியில அதிக அளவுல பெற்றுக் கொடுக்கும். தேசிய கட்சியோடைய கூட்டணின்னு சொல்றதை விட திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அப்படின்னு நம்ம அறிவிச்சோம்னா, அதாவது அதிமுகவோடு கூட்டணி அப்படின்னு தெரிவிச்சா அது வந்து நமக்கு பாசிட்டிவா அமையும், அதிக தொகுதிகளையும் அங்கிருந்து பெற முடியும். பாஜக கூட்டணி அப்படின்னு போய் அந்த கூட்டணியில அதிமுகவும் இருந்தாலும் தொகுதிகளை டிசைட் பண்றது பாஜக டிசைட் பண்ற மாதிரி ஆகிடும். அது நாடாளுமன்ற தேர்தலுக்கு சரியாகாது அப்படிங்கிறதான் நம்ம நிலைப்பாடு. அப்படி இருக்க சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக கூட்டணின்னு ஓப்பனா போறது சரியில்லை அப்படின்னு பல விஷயங்களையும் கோடிட்டு காட்டியிருந்தாங்க பெரியவருடைய தரப்பு. அது எதையுமே அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை சின்னவருடைய தரப்பு. அப்புறம் என்ன, ஓப்பனாகவே இந்த வார் வீதிக்கும் வந்து விட்டது அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த பாமகவுடைய சில சீனியர்கள். மருமகன் வெர்சஸ் மருமகன் வார் மற்றும் ராமதாஸ்க்கு எதிராக ஓப்பனாகவே அட்டாக் செய்ய தொடங்கிவிட்டதா அன்புமணி டீம்? கடந்த சில ஆண்டுகளாகவே பாமகக்குள்ளார புகைச்சல்கள் இருந்தாலும் ஓப்பனாகவே பெரியவர் மருத்துவரை அட்டாக் செஞ்சு யாருமே, அதாவது அந்த துணி இருக்கிற மாதிரி கூட எந்த விதமான பதிவையும் செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த முறை காட்சிகள் மாறி இருக்கு. திரு ராமதாஸ் வெர்சஸ் திரு அன்புமணி அப்படின்னு அந்த போர் வெடிச்சிருக்கு இல்லைங்களா, நான் தான் தலைவர் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு இல்லையா. இதை ஒட்டி பாமகவுடைய பொருளாளரான திலகபாமா அவர்கள் ராமதாஸ் அவர் அட்டாக் செய்யற வகையில, அன்புமணியை ஆதரிக்கிற வகையில ஒரு ட்வீட் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா அப்படியே படிக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டுள்ளது. இதுவரை ஐயா எடுத்த எல்லா முடிவுகளும் சரியே. ஐயாவின் அன்பினை ருசித்தவள் நான். ஆனால் இந்த முடிவு தவறு. அன்புதான் எல்லாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது டாக்டர் ராமதாஸ் அவருடைய முடிவுங்கிறது உட்கட்சியில ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்தி இருக்கு என்பதுதான் திலகபாமா அவர்களுடைய பதிவா இருக்குங்க. அவரை தொடர்ந்து பெரும்பாலான பாமகவினரும் அன்புமணிக்கு ஆதரவாக அன்புதான் எல்லாம் என்கிற வகையில அவங்க பதிவுகளை செய்தபடி இருக்காங்க. அது இன்னொரு பக்கம் ராமதாஸ்க்கு எதிரானதாகவும் பார்க்கப்பட்டு கொண்டிருக்குங்க. சமூக வலைதளங்கள்லயும் இந்த விவகாரம் வைரல் ஆகி கொண்டிருக்கு. அதே நேரத்துல இங்க டிசிஷன் எடுக்கிறதுலதான் அப்பா மகனுக்கு இடையில பிரச்சனை அப்படின்னு பேசப்பட்டாலும் கூட உள்ளுக்குள்ளார எல்லாமே குடும்ப பஞ்சாயத்து தான் பெரிய அளவுல வெடிச்சிருக்கு. யார் கையில அதிகாரம் குவியணும் என்பதை ஒட்டித்தான் இந்த பூசல்களே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க பொதுவானவங்க. அப்புறம் பாமகவுல இருந்து ஒரு வகையில திரு முகுந்தன் அவருமே திரு அன்புமணியுடைய மருமகன் தாங்க. அன்புமணி அவருடைய அக்கா திருமதி காந்திமதிக்கு 3 மகன்கள், திரு சுகந்தன், திரு முகுந்தன், திரு பிரித்திவன். இதுல பிரித்திவனுக்கு தான் தன்னுடைய மூத்த மகளான சம்யுக்தா அவர்களையும் திருமணம் செஞ்சு வச்சாரு அன்புமணிங்க. சோ மருமகன் ஆனதுல இருந்து அன்புமணி அவருக்கான எல்லா விதமான வேலைகளையும் தொழில் ரீதியாக, அப்புறம் கட்சி ரீதியாகவும், அப்புறம் வன்னியர் சங்கம் சம்பந்தமான அந்த நிர்வாகம் உள்ளிட்ட எல்லாவற்றிலும் பக்கபலமாக ரொம்பவே உதவியாகவும் இருந்து வருவது பிரித்திவன் தாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்திவன் அவருடைய கை ஓங்கியது. இன்னொரு பக்கம் முகுந்தனுடைய ரோல் வந்து டம்மி ஆனது போல அவர் ஆனாரு. அண்ணன் தம்பிக்கு இடையிலான அந்த அதிகாரத்துக்கான அந்த ஒரு பிரச்சனையும் ஓடிக்கொண்டிருந்தது. இவை எல்லாமே காந்திமதி அவர்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. அவங்க தன்னுடைய அப்பா கிட்ட குமுறி இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக முகுந்தன் அவருக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ஸையும் கொடுக்க தொடங்கினாரு மருத்துவர் திரு ராமதாஸ். இன்னொரு பக்கம் முகுந்தனுடைய செயற்பாடுகள் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது மருத்துவருடைய பெரியவருடைய ஒரு நம்பிக்கையாகவும் இருந்தது. அதே நேரத்துல முகுந்தனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பதன் மூலமாக முகுந்தன் மூலமாகவே இங்க எல்லாவற்றையும் கண்காணிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் அன்புமணி அவங்களுடைய டீமுக்கும் இருந்தது. ஸோ இதுதான் உள்ளுக்குள்ளார பெரிய அளவுல புகைச்சலுக்கான காரணம். இன்னைக்கு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு பெரியவர் போட்டுடைச்சதுக்கான பின்னணியிலையும் இதுதான் முக்கிய ரோல் வகிக்குது அப்படின்னு இந்த தகவல்களையும் தட்டி விடுறாங்க. ஒரு காலத்துல பாமகவில் இணைந்து செயல்பட்டு இப்ப அங்கிருந்து விலகி இருக்கக்கூடிய சில முக்கியமானவர்கள். புதிய தலைவர் கூட்டணி, மிட் நைட் மீட்டிங், ஆக்ஷனில் Amitshah, சென்னையில் ஆக்ஷனில் Amitshah. இன்றைக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி இரவு நேரத்துல சென்னைக்கு வருகிறார் உள்துறை அமைச்சரான திரு Amitshah. முன்னதாக உள்துறை அமைச்சரை இங்க டெல்லி போய் சந்திச்சாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palaniswami தன்னுடைய டீமோட. இந்த நிலையில Amitshah வுடைய வருகை கூட்டணி சம்பந்தமாகவும் பேச அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. மிட் நைட்ல இந்த மீட்டிங் இருக்கலாம். எடப்பாடி டீம், அப்புறம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திரு டிடிவி தினகரன், அமமுக இப்படி பலரும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தகவல்கள் வந்துகிட்டு இருக்குங்க. மெயினாக பாஜக அதிமுக கூட்டணியை அறிவிக்க செய்யக்கூடிய அந்த வேலைகள் நடக்கலாம், உள்ளுக்குள்ளார ஓடலாம் ஆலோசனைகள் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய புதிய தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கு, திரு annamalai யை அந்த பதவியிலிருந்து எடுத்து விட்டு அப்படின்னு அது சம்பந்தமாகவும் இருக்கலாம்னு தெரிவிக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாகவே திமுக நீட்டு ஒட்டி அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவது, வக்பு சட்ட திருத்த மசோதா இதற்கு ஒட்டி உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுப்பது அப்படின்னு சில ஆக்ஷன்கள்ல இறங்குறாங்க. முக்கியமா தொகுதி மறுவரையறை இந்த பிரச்சனை, இதற்கு பதில் கொடுக்கின்ற வகையில தான் Amitshah அவரு பேட்டி கொடுத்தப்ப வேணும்னே அப்படி தமிழ்நாட்டுக்கெல்லாம் தொகுதி குறைய வாய்ப்பு இல்லை, தேர்தல் நெருங்குறதால வேணும்னே இப்படி அவங்க கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு அட்டாக் செஞ்சும் பேசியிருக்காரு. ஸோ 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறணும் அப்படின்னா முன்கூட்டியே தமிழ்நாட்டில் அந்த கூட்டணியை உறுதி செய்து விட வேண்டும், அதற்கான அச்சாரம் போடும் வகையில தான் இந்த மீட்டிங்கும் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். இதை ஒட்டி தான் எழுதி வச்சுக்கோங்க, 2026 தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு Amitshah தெரிவிச்சாரோ என்னவோ. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. எல்லா பக்கமும் நாற்காலிக்கான யுத்தம் தீவிரமடைஞ்சுக்கிட்டே இருக்குங்க. உண்மையிலேயே ஒரு நாற்காலியில் இருக்கக்கூடிய அரசியல் அம்சம் என்னவா இருக்கணும்னா, மக்களுடைய உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய, மக்களை மேம்படுத்தக்கூடிய, எதிர்காலத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அரசியல் அம்சம் தான் அதுல இருக்கணும். அதற்கான யுத்தத்தை தான் மக்கள் ஆதரிப்பார்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.